السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய பெரும் பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, ரமலானுடைய காலங்கள் நெருங்கிக் கொண்டே வருகிறது. அல்லாஹு ஜல்ல ஜலாலு பெருமானார் ஸல்லல்லாஹு துஆ கேட்டதின்படி ரமலானை அடைந்து அதில் பெறக்கூடிய எல்லா நன்மைகளையும் அடையக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு நாம் நோன்பை கடமையாக்கி இருக்கிறோம். எப்படி என்றால், இதற்கு முன் வாழ்ந்த சமூகத்திற்கு எப்படி நோன்பை கடமையாக்கினோமோ அதுபோன்றுதான் உங்களுக்கு நாம் நோன்பை கடமையாக்கி இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், அந்த நோன்பின் மூலியமாக நீங்கள் வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் நோன்பை கடமையாக்கி இருக்கிறோம் என்று சொல்லி அல்லாஹ் நம்மை பார்த்து சொல்லுகிறார். இதில் விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா, அல்லாஹ் வந்து யா ஐயுஹன்னாஸ் மக்களே என்று அழைக்காமல் யா ஐயுஹல்லதீன ஆமனு என்று அழைக்கிறார். காரணம், இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எதுவெல்லாம் கடமை என்று சொல்லுகிறானோ அதுவெல்லாம் மூமின்களுக்கு தான் கடமையே தவிர ஈமான் கொள்ளாத, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மக்களுக்கு அது கடமை இல்லை. எனவே அல்லாஹ் சொல்றான், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்கள் மீது நாம் நோன்பை கடமையாக்கி இருக்கிறோம். எப்படி கடமையாக்கி இருக்கிறோம் என்று சொன்னால், உங்களுக்கு முன் சென்ற மக்களுக்கு நாம் எப்படி நோன்பை கடமையாக்கினோமோ அதுபோன்று கடமையாக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறான். இன்னொரு விஷயம், அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி இருக்கிறேன், நோன்பை வைங்கப்பான்னு சொல்லியிருக்கலாம். அது நம்முடைய மன அழுத்தத்தை கொடுத்து, என்னடா யாருக்குமே நோன்பை கடமையாக்காம இந்த உம்மத்துக்கு மட்டும் நோன்பை கடமையாக்கி இருக்கிறானே அப்படின்னு சொல்லி மனப்புழுக்கம் வந்து விடுவதால் அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு மட்டும் நோன்பு கடமையாக்கலை, உங்களுக்கு முன்னால் எந்தெந்த சமூகம் வாழ்ந்ததோ எல்லா சமூகத்துக்கும் நாம் நோன்பு கடமையாக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறான். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புவோம், செல்லம் போயிட்டு வாடா ஸ்கூலுக்கு அப்படிம்போம். அவன் கொஞ்சம் அம்மா செல்லம் சொல்லிட்டாங்களே போகணுமா, அம்மா போக மாட்டோமா அப்படிம்பா. உடனே அம்மா சொல்லுவாங்க, டே பக்கத்து வீட்டு காதர் பாடுறான் அவன் போகிறான்டா, அந்த ஜெயிலானியை பாரு அவன் போகிறான்டா, உன்னை விட சின்ன சின்ன பசங்க உன் ஃப்ரெண்டெல்லாம் போகிறான்டா, நீ போ அப்படின்னா மனசுக்கு ஒரு இதமா, அம்மா அவெல்லாம் போகிறான்ல நம்மளும் போகணுமே அப்படிங்கிற மாதிரி எப்படி புள்ள ஸ்கூலுக்கு போகுமோ அல்லாஹ் அந்த மாதிரி மட்டும் சொல்கிறான், உங்களுக்கு மட்டும் நோம்பு கடமையாக்கலைங்க, மூசா அலிஸ்லாம் கவுமுக்கும் கடமையாக்கணும், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கவுமுக்கும் கடமையாக்கணும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் கவுமுக்கும் கடமையாக்கணும். முன்னால் சென்ற சமூகத்தை சொல்லி உங்களுக்கு முன்னால் யாரெல்லாம் வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு எல்லாம் எப்படி கடமையாக்கணுமோ அதுபோல கடமையாக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்படியும் பையன்கிட்ட பக்கத்து வீட்டு பையன் அவன் போறான் இவன் போறான்னு சொல்லி கேட்கலன்னா கடைசியில் என்ன சொல்லுவோம், நீங்க வந்து போப்பா போயிட்டு வந்தா உனக்கு சாக்லேட் தரேன் அது தரேன் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் சொல்றான் பாரு, லஅல்லக்கும் தத்தகும், நீங்கள் தக்குவா உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறான். நோம்பு பிடிக்கிறதுனால நீங்க உங்களுக்கு வந்து தக்குவா கிடைக்கும் என்று சொல்லி அல்லாஹ் நமக்கு ஆறுதலாக சொல்கிறான் என்று சொன்னால், இந்த மூமினான மக்கள் நோன்பின் மூலியமாக கிடைக்கக்கூடிய பலாபலன்களை முழுமையான முறையில் அடைய வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ் நம்மை செல்லமாக அழைத்து முன் சென்ற மக்களுக்கு நாம் எப்படி கடமையாக்கினோமோ அதுபோல் நாம் கடமையாக்கி இருக்கிறோம் என்று சொல்லி அந்த நோன்பை பிடித்தால் நான் உங்களுக்கு தக்குவா கிடைக்கும் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், இந்த நோன்பை முழுமையான முறையில் இந்த மக்கள் நோக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இது போன்ற வார்த்தைகளை சொல்லி நம்மை பிடிக்க சொல்லுகிறார். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் சாம ரமலான் ஈமானன் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. யார் அல்லாஹ் அல்லாஹ்வுக்காக ஈமானோடும் அவன் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையோடும் நாம் யார் நோன்பு பிடிக்கிறோமோ, ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் முன் சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படின்னா நம்மை அப்பழுக்கற்றவர்களாக நாம் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை நமக்கு சொல்லி தருகிறார்கள். இன்னைக்கு நம்ம நோன்பு வைக்கிறோம். நம்ம நோன்பு வச்சோம் அப்படின்னா நமக்கு தக்குவாவும் கிடைக்கிறது இல்லை, ஒரு மாற்றமும் கிடைக்கிறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, நோன்பை எப்படி வைக்க வேண்டுமோ அப்படி வைக்காமல் நாம் நோன்பு பசித்திருக்கிறோம், தாகித்திருக்கிறோமே தவிர மீதி எல்லா பாவமான காரியங்களையும் பார்வையால், செவியால், செயல்பாடால் எல்லாம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, யார் நோன்பு பிடித்து தேவையற்ற பேச்சுகளை பேசாமல் இருக்கிறாரோ, யார் தீய பேச்சுகளை பேசுகிறாரோ அவர் நோன்பு நோற்றும் எந்த புரோஜனம் இல்லை. ஏன்னா அவர் பசித்திருக்கிறார், தாகித்திருக்கிறார் தவிர அவரை கொண்டு எந்த பயனும் இல்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இரண்டை யார் பாதுகாத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நான் நரகத்தை விட்டு பாதுகாத்து சொர்க்கத்தை பெற்று தருகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றார். அந்த ரெண்டு என்ன அப்படின்னா, வாய் ஒன்று, வா நாக்கு, இரண்டாவது மர்மஸ்தானம். இந்த ரெண்டை யார் பாதுகாத்துக் கொள்கிறார்களோ அவருக்கு நரகத்தை விட்டு பாதுகாத்து சொர்க்கத்தை வாங்கி தருகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்படின்னா இந்த நாக்கின் மூலியமாக நோம்பில் கிடைக்க வேண்டிய நன்மைகள் எல்லாம் நாம் இழக்கக்கூடிய சூழ்நிலை வரும் என்பதால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நோன்பு பிடிக்கிறது பெருசு இல்லை, தீய வார்த்தைகளையோ தீய செயல்பாடுகளை நீங்கள் தவிர்த்து கொண்டால் அப்பொழுதுதான் நோன்பினுடைய பலாபலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றார். சாதாரணமாகவே மூமின்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நன்மையை செய்யவில்லை நினைக்கிறார் என்றால் அவருக்கு ஒரு நன்மை உண்டு. ஒரு நன்மையான காரியத்தை ஒன்றை செய்தால் அவருக்கு ஒன்றிலிருந்து பத்து மடங்கு அவருக்கு நன்மை அதிகரிக்கப்படுகிறது. ஆனால் ரமலானை பொறுத்த வரைக்கும் ஒன்றை செய்தால் ரமலான் அல்லாத காலங்களில் ஒன்றுக்கு பத்தை தருவது ஒன்று, ரமலானுடைய காலங்களில் அல்லாஹ் ஒன்றுக்கு எழுபதை தருகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றான். அது மட்டுமல்ல, இந்த நோன்புக்கு அல்லாஹ் சொல்றான், நானே கூலி கொடுக்குகிறேன்.
நானே அவனுக்கு கூலியாக ஆகிவிடுகிறேன் என்று சொல்லி அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார் என்று சொன்னால், நோன்புடைய காலங்களில் மற்ற வணக்கங்களுக்கு ஒன்றுக்கு எழுபது என்றால் நோன்புக்கு மட்டும் அல்லாஹ் நான் கூலி கொடுக்குகிறேன், நானே கூலியாக மாறுகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறார் என்று சொன்னால் இந்த நோன்பு எந்த அளவுக்கு சிறந்தது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே ரமலானுக்கு இன்னும் நெருக்கமாக இன்னும் இரண்டு மூணு நாட்கள் தான் இருக்கிறது. அந்த ரமலானை நாம் நோன்பில் இருந்து நோன்பை பிடிக்க வேண்டும் என்கிற எண்ணம் வர வேண்டும். அதற்காக நாம் தம்மை ஆயுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும், தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு நாம் ரமலான் தானே, இந்த வருஷத்துக்கு விட்டுருவோம், அடுத்த வருஷம் பார்த்துக்குவோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் கடந்த வருடங்கள் இருந்தவர்கள் இந்த வருடம் ரமலானுக்கு இல்லை. இந்த ரமலானுக்கு நாம் இருந்தோம் என்று சொன்னால் அடுத்த வருடம் நாம் ரமலான் இருப்போமா இல்லையா என்பது நம் கரத்தில் இல்லை. எனவே ரமலான் என்பது ஒரு அற்புதமான மாதம், நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய மாதம், நம்மை பரிசுத்தப்படுத்தக்கூடிய மாதம் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு இந்த ரமலானை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.